அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம்னா திருச்சி மாவட்டத்துல இருக்க துவரங்குறிச்சி. எதுக்காக வந்திருக்கோம்னா, தம்பி வந்து வீர சாகசம் ஒன்று பண்ணி அப்படியே கீழே விழுந்து கையை இந்த இப்படி உண்டார், இப்படி உண்டாரு, இப்படி உழுகு. ஐயோ சொல்லிட்டேனா? சரி விடு, அவருக்கு தெரியாதுடா. ஓகே ஓகே சொல்லு. நேத்து உனக்கு என்ன ஆச்சு?
ஸ்கூல் விட்டு இறங்கும் போது பசங்க பூரா தள்ளி விட்டாங்க. அதனால இந்த இடத்துல அடிபட்டுருக்கு.
ஓகே, இந்த இடத்துல
இந்த இடம்.
இந்த இடத்துல தானே வலிக்குதா?
ஆ. அண்ணே, வலிக்குது.
இங்கே யாரும் பார்த்துருவாரு. பார்த்தோன்னே நரம்பு விலை இருக்கா, இல்லை சத விலை இருக்கா, இல்லை எலும்பு உடஞ்சிருக்கான்னு சொல்லுவாரு. சரியா? மனசு தைரியமா வச்சுக்க.
சரிண்ணே.
இல்லைன்னா இவே சுத்தியல் இருக்குல்ல, சுத்தியல் வச்சுனா அடிப்பாரு. ஆமா, உடைச்சு அப்பெல்லாம் கட்டு எலும்பு என்ன சதம் அப்படியானே உடைச்சு கட்டு போடுவாங்க. அதனால பயப்படாத, சரியா? இப்ப நாங்க இங்க பேசுனது இன்னும் உள்ள போகல, அவர் உள்ள வேற ஆள் கட்டு போட்டுட்டு இருக்காங்க. இங்க பேச நமக்குள்ள மட்டும்தான் தெரியும். இப்ப வாங்க உள்ள போவோம். உள்ள நிறைய பேர் உட்காந்துருக்காங்க, அவங்கள்ட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கும். சரிங்களா? ஆமா, இல்ல இல்ல இவர் கை சொல்லிடுவோம், இங்கதான் அடிபட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிடுவோம். அவர் வந்து இதுக்கு முன்னாடி கட்டு போட்டிருக்கா இல்ல என்ன அடிபட்டு இருக்குது அப்படின்னு அவரே சொல்லட்டும். இல்ல வெறும் கையை மட்டும் காட்டுவோம், அவரே கண்டுபிடிக்கணும். ஓகே, வாங்க உள்ள போலாம். துவரங்குறிச்சி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மதுரை பைபாஸ் அவங்க தான் நிக்கிறோம். இப்போ நேரா போனோம்னா நத்தம் ரோடு, சரிங்களா? இந்த நத்தம் ரோடு கொஞ்சம் இதுலையும் போனோம்னா மதுரை பைபாஸ் இதுல வந்துடும். ரெண்டு பைபாஸ் இருக்கு. துவரங்குறிச்சி வந்து ரெண்டு பைபாஸ் வழியா மதுரை போகலாம். இது வந்து மேலூர் போய் போற பைபாஸ், இது நத்தம் போற பைபாஸ். நத்தம் போற பைபாஸ்ல ரெண்டாவது ஸ்டார்டிங்ல வேற ஒரு இது இருக்கும், ரெண்டாவதா வந்து புத்தூர்கட்டு, சரிங்களா? அங்கதான் போக போறோம். அந்த லொகேஷன் வந்து பாத்துக்கோங்க. ஃபோன் நம்பர் நான் உங்களுக்கு தரேன், சரிங்களா? ஓகே, போமா? இல்லடா, அப்படி பண்ணாதான்டா வைத்தியம் சரியாகும். பயப்படாத. என்ன சந்திர ரொம்ப பயப்படுறேன்? சுத்தியெல்லாம் இருக்குல்ல. ஆ வா வா வா. உங்க பேர் என்னண்ணே?
பேர் ரவிங்கண்ணா.
எந்த ஊருங்கண்ணே?
மேலூர்.
மேலூராண்ணே. சரிண்ணே, உங்களுக்கு என்ன ஆச்சுண்ணே இப்போ இங்கே துவரங்குறிச்சி வந்திருக்கீங்களே?
கையில் கட்டு போடுறதுக்காண்டி பைக்லேருந்து விழுந்துட்டேன்.
ஓ, இதான் முத கட்டு கட்டு.
கட்டு போடுறதுக்காண்டி ஃபஸ்ட் டைம்.
இது இந்த இடம் உங்களுக்கு யாருன்னு சொன்னா
அங்கே சார் என்ன சொன்னாங்க, இங்கே போனால் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்க. சரி,
கட்டை ஒழுங்கா வச்சுக்கிட்டு இருந்தா தான் இங்க வரணும், இல்லைன்னு வச்சுக்க.
கண்டிப்பாக கரெக்டாக.
தமிழ்நாட்டுல எத்தனையோ ஆள் இருக்கான் ஓடி போறேன்னு. இங்க நேரம் நல்லா இருக்கான்னு மட்டும் தான் வர முடியும். ஆனா உன்னைய நான் காப்பாத்தி விட்டுருவேன், என் பேரை நீ காப்பாத்தி விடு.
சரி.
ஏ செப்பல் இருடா தம்பி, எலும்பெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. மூட்டு சவ்வு தம்பி. என்ன எப்படியும் ஒரு 10 நாள் இருக்குமா? நேத்து மூட்டு சவ்வு எலும்புல எந்த பிரச்சனையுமே இல்லை.
கடி பாருங்க, கையை ஊன்னி அப்படியே. சரி, அதே மாதிரி சிங்கம் நேரில் பார்த்துக்கிட்டு இருக்கேன் சாயந்தரம் 6:30 மணிக்கு மேலே. இப்போ நான் அந்த இடத்த விட்டு இனிமேல் அடுத்த தம்பியை மறுபடியும் கூப்பிட்டு நான் யூடியூப்ல மறுபடியும் அந்த இடத்த அறிமுகப்படுத்துவேன். அதாவது சக்தி கோழி பண்ணைன்னு சொல்லி அங்கே சிங்கம் நாரில் இருக்கு. அது நான் ஒரு தை மாசம் இருந்தப்ப அப்போதைக்கு நீங்கள் மறுபடியும் எடுத்து அந்த இடத்த மக்களுக்கு காமிச்சு விடுங்க. ஏன்னா நீங்கள் நிறைய பேர்ட்ட காமிச்சு இடம் தெரியாமல் இருந்த 80 பேர் வந்து சௌகரியமாகி போயிட்டாங்க. என்னை விட உங்களுக்கு தான் ஃபோன் அடிச்சு நிறைய பேர் நன்றி சொல்லியிருக்காங்க, தெரியுதா? அதனால நான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல ஒரு ஆள் வரதையும் செய்வேன், அங்கிட்டு இருப்பேன் அங்கிட்டு இருப்பேன், எல்லாத்தையும் இருப்பாங்க. யாரும் வர வேண்டாம்னு சொல்ல யாரும் போட முடியாது. அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போறாங்க. என்னைய தேடி ஒரு ஆள் கரெக்டா பாத்துவா. நான் நினைச்சு ஏமாந்துடாதீங்க. நான் ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு மாறி இருப்பேன். நான் தானான்னு முதல்ல நல்லா ஆராய்ச்சி பண்ணுங்க. நான் தானா, அவர் தானா, கரெக்ட் தானா, பாண்டி தானா, புத்தூர்கட்டா இவரானு முதல்ல நல்லா விசாரிச்சு நல்லா பார்த்துக்கிட்டு அப்ப அந்த இடம் இல்லையா என் நம்பரை கான்டாக்ட் பண்ணி எங்க இருக்கேன்னு வந்துருங்க. இப்ப தம்பி என்ன வச்சுக்க கொஞ்சம் நடந்து வருவார், வாங்க உட்காரு சொல்லிட்டு மூட்டு சப்புதான் விட நாள் பட்டது. என்ன இப்ப என்ன தேய்ச்சிக்கு எப்படா இருக்கு? என்னடா இப்ப வந்து என்ன தேய்ச்சதுக்கு இப்ப எப்படி இருக்கும்? என் மருந்து பட்டதுக்கு அப்புறம் கால்லாம் மறக்கு. போதுவா பாத்துக்க. என் கட்டு பெரும்பாலும் வெளி இருக்காது, அவுத்து விட்றாதீங்க. இடத்த பாத்துங்க, என்னை மூஞ்சியை பாத்துக்கோங்க. நான் ஒரு இடத்துக்கு இந்த இடத்துல இருக்கேன்னு வச்சுக்க, இந்த இடத்துக்கு நான் வந்து 10 வருஷம் ஆச்சு. நான் போயிட்டேன்னு வச்சுக்க, சப்போஸ் யாராவது இடம் தெரியாம வருவாங்க, அதுல அந்த நேரத்துக்கு யாராவது ஒருத்தன் உட்காந்துருப்பேன். நான் நினைச்சு ஏமாந்துட வேண்டாம். கரெக்டா நம்பரை பாத்துக்கங்க, ஆளை பாத்துக்கங்க, விசாரிச்சுக்கோங்க. இதான் கணக்கு. நீ என்னம்மா உனக்கு என்ன எந்த ஊரு? கையோடு. கார எலும்பு உடஞ்சு வச்சு, கார எலும்பு தெரிவு எப்படியும் 15 நாள் இருக்குமா? கரெக்டா சொல்லு, அதுக்கு தக்கன வைத்தியம் பார்க்கணும். உன் எக்ஸ்ரேல தனியா எலும்பு தனியா தூக்கி காமிக்கும், கடலச்சி மாதிரி கிடக்கும் கொட்டா. எனக்கு படம் தேவையில்ல, தெளிவான வைத்தியர் படம் பார்க்க மாட்டேன். தொட்டு பார்த்து சொல்றதுன்னா வைத்தியர் அவன் தான் காப்பாற்றக்கூடிய தன்மை இருக்கும். அதனால அந்த படம் போட்டு பாக்குறவன்னா ஏமாறாத. ஏங்க தம்பி, இந்த அம்மாவுக்கு வந்து இந்த காரெலும்பு உடஞ்சி தனியா கிடக்கும்னு சொன்னா இந்த ஜாயிண்ட் தான். படம் காப்பாத்தாது, நாங்க தான் காப்பாற்றுவோம். அதனால படத்தெல்லாம் எனக்கெல்லாம் வெகுவாரியா செலவெல்லாம் அழிக்காதீங்கம்மா. யாருமே அந்த ஆஸ்பத்திரி போய் எம்ஆர்எஸ்கேன்னு அது இது இது எந்த செலவுமே அளிக்காதீங்க. கரெக்டா விசாரிச்சு கரெக்டா வாங்க, நாங்க காப்பாத்தி விட்டுருவோம். படம் பார்த்து காசு எல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, அதுக்கு நல்லா சாப்பிடுங்க.
அவர் சொன்னதெல்லாம் கரெக்டா இருந்துச்சா?
ஆ.
இல்ல எலும்புல தூக்கி இருக்குன்னு சொன்னாங்களே, அது உண்மையா?
இல்ல, அது உண்மையா.
கரெக்டா உண்மையா தூக்கி தான் இருந்துச்சா?
ஆ, கரெக்டா.
இல்ல அவர் சொன்னதுக்காண்டி அதட்டி பேசினாரு அப்படிலாம் கரெக்டான தூக்கி இருந்துச்சு.
இல்ல இல்ல, கரெக்டா. ஆ.
எலும்பு தூக்கி தான் இருக்கு.
ஆ.
scan இருக்க மாதிரி சொன்னாரா? சரி,
போட்டிருந்தேன் அப்பவும் சொன்னி அன்னைக்கே, நீ ரெண்டாவது கட்டம் என் கட்டுக்கு வழி இருக்காத அவுத்து விட்டுருவா பொண்ணு. அதை எப்படி அவுத்துட்டு வந்துருச்சு. உட்காரு, பொழுதன்னைக்கு உட்காரு.
கரெக்டா சொன்னாரா?
நல்லா சூப்பராக சொன்னாங்க.
என்ன சொன்னாரு?
நான் சவ்வு விலகி இருக்குன்னாங்க.
சரி, அது கூட நீ scan பத்தி கீழே விழுந்தது கரெக்டா சொன்னாரா?
கரெக்டாக சூப்பராக சொன்னாங்க.
சரி, ஓகே. அடுத்து இரு, உனக்கு அங்க நான் சொல்லியிருக்கேன், உனக்கு தனியா சுத்தியில் எடுத்து ஒண்ணு எடுத்து, சுத்தியில் இல்லையா கருங்கல் உருட்டுகள் இருக்கும்ல, அதை வந்து எடுத்து தர சொல்லியிருக்கேன். சத்தியம் தான்டா. இங்க இப்ப கை வேர்த்துருச்சு எனக்கு, கை வேர்த்து ஜில்லு ஆகுது. உண்மையிலானே ஆகுது. இவன் சும்மா அடிக்கிறான் இந்த உருட்டுக்கல்லு. இந்த வாட்ச்மேன் ஐயா சொல்ல, ஐயா அந்த கல்லு மட்டும் ரெடி பண்ணி வைங்க.
அவர்
உனக்கு கொண்டு வர உள்ள சுத்தியல் இருக்கு. அண்ணே உங்க பேர் என்னண்ணே?
என் பேர் மணிமாறன்.
எந்த ஊர் நீங்க?
அரியலூர்.
அரியலூர். இங்க இருந்து ரொம்ப தூரம் இல்லை அரியலூர்.
இங்கேருந்து 150 கிலோமீட்டர்.
ஓ, உங்களுக்கு எப்படிண்ணே இந்த துவரங்குறிச்சி புத்தூர்கட்டு தெரியும்?
யூடியூப்பில் வீடியோ பார்த்து.
ஓ, யூடியூப்ல வீடியோ பாத்தீங்களாண்ணே?
வீடியோ.
ஓகேண்ணே ஓகேண்ணே. இப்போ உங்களுக்கு என்ன ஆச்சுண்ணே?
காலில் வந்து பைக்கில் போகும்போது காலில் அடிபட்டு தொடையெலும்பு கட்டாயிடுச்சு.
ஆ
இப்போ வெளியில் வந்து கட்டு போட்டிருந்தோம், ஒரு 15 கட்டு போட்டோம்.
சரி சரி.
சரியாகல. அப்புறம் நாங்கள் வீடியோ பார்த்ததுனால இங்கே வந்து இப்போ 5 கட்டு போட்டிருக்கோம். இப்போ வந்து 6வது கட்டு போட்டிருக்கோம்.
ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே. இப்போ பரவாயில்லையா உங்களுக்கு?
ஆ, இப்போ பரவாயில்ல.
பரவாயில்ல. இது எத்தனாவது கட்டுண்ணே உங்களுக்கு?
6வது கட்டு.
ஆறாவது கட்டு. இப்போ நடக்கிறீங்களா நீங்க?
போட போட குச்சி வச்சு நடந்து.
ஓ, குச்சி ஸ்டாண்டும் நடக்கிறீங்க.
ஆமாம்.
ஓகேண்ணே ஓகேண்ணே. சர்வேஷ், எந்த ஊர் நீங்க?
நத்தம்.
நத்தமா? எந்த ஏரியா நத்தத்துல?
அண்ணா நகர்.
அண்ணா நகரா? என்னாச்சு உங்களுக்கு காலில்?
காலில் இந்த மொழி வீங்கி இந்த ஜவ்வு விலகிடுச்சு.
ஜவ்வு விளையிருச்சா? எத்தனாவது கட்டு?
ஃபர்ஸ்ட்டு
முத கட்டு தானா? இந்த இடம் எப்படி உங்களுக்கு தெரியும்?
சொன்னாங்க.
கிலோ வேணும் அங்கே பக்கத்துல வாராபுதூர் பக்கம் நம்மகிட்ட வராம வேற இடத்துக்கு போயிட்டாப்ல. 6 எட்டு போட்டிருந்தாப்ல பார்த்தேன், அசால்ட் ஆறுமுகம். என்ன இங்க என்னாடு வந்துட்டு ரெண்டாவது இடத்துல நடக்க விட்டு என்ன வலிக்குதுன்னு வலிக்குதுன்னா ஒழுங்கா வச்சுக்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த கட்டோட அவர் ஃபைனல் மூணாவது கட்டோட வந்து பிடிச்சிட்டு போறாங்க. அவர்கிட்ட கேட்டா சொல்லுவார் எங்க பார்த்தாரு என்ன பண்ணாரு. இடத்தெல்லாம் சொல்ல வேண்டாம். எத்தனை ஆடு போட்டு முன்னாடி?
6.
6 எட்டு. அதுக்கப்புறம் வேற எங்கிட்ட
வேற இடத்துல ஒரு இடத்துல போய் ஒரு கட்டு போட்டேன்.
அப்புறம் கடைசியா ஆட்டு வந்தியா. இப்ப வந்ததுக்கு எப்படி இருக்கு
பரவாயில்ல.
பார்த்து வச்சுக்க. நான் அந்த கட்டோட வேண்டாம் அப்படின்னு போதும், 2 கட்டு போதும் போயா, அவனுக்கு என்ன இருக்கு வச்சு வச்சுக்கணும். இல்லை இன்னொரு கட்டு கட்டுங்கன்னு கட்டிட்டு போறாப்ல. பார்த்து ஒழுங்கா வச்சுக்க.
சரி.
எங்க வேணாலும் ஆள் இருப்பேன். நேரம் நல்லா இருக்காது என்னைய பார்க்க முடியும். பாண்டின்னு சொன்னா ஆமா அப்படின்னு கரெக்டா வந்து பார்த்து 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 பார்த்துட்டு போங்க. சப்போஸ் போறனால பிரச்சனை இல்லை. என் பேரை சொல்லுவாங்க, ஆமா எங்க தண்ணன் தான், தம்பி தான், சித்தப்பா தான், மாமா தான், மச்சினேன். எங்க ஊர் பேரை கெடுத்து விட்டு போயிடாதீங்க, எங்க பேர்களை கெடுத்து போயிடாதீங்க. கரெக்டா பார்த்து கரெக்டா போங்க, தப்பு இல்லை. நீ எங்க வேணாலும் போ, ஆனா நான் நினைச்சு ஏமாந்துட வேண்டாம். அதே எல்லாருக்கும் சொல்ற வார்த்தை அதுதான். தம்பி ஏற்கனவே 1.5 வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப் தம்பி இன்ப கார்த்தி வர்றேன் நல்லா 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தாப்புல, இப்போ 1.5 வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு பேஷண்ட்டை கூட்டிட்டு வந்திருக்காப்புல. அவர் வந்து ரொம்ப கரெக்டா அவரை வந்து இன்னைக்கு எடுத்தே ஆகணும், ஒரு ஆர்வ கோளாறுல பண்ணணும்னு பண்ணுங்க தம்பின்ட்டேன். அவருக்கு ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
நாங்கள் வந்து பொன்னமராவதி.
பொன்னமராவதியா?
ஆமாம், பொன்னமராவதி.
பொன்னமராவதியா பக்கத்துல இருந்து கிராமமா? பொன்னமராவதி தானாமா? என்னம்மா உங்களுக்கு என்னம்மா ஆச்சு?
எனக்கு வந்து இப்போ வண்டியிலேருந்து விழுந்து இதோட 3 கட்டு போட்டிருக்கோம்.
எங்கம்மா அடிபட்டிருக்கு?
கையில்.
கையிலையா? இங்கேயா?
ஆமாம், கையில்.
கையில என்ன சொல்லியிருக்காங்க? கை திருப்ப காமிச்சு திருப்ப முடியல.
ஆமாம்.
3 கட்டு போட்டிருக்கீங்களா?
ம்.
சரிம்மா சரிங்கம்மா. இன்னும் எத்தனை கட்டா போட, எத்தனை கட்டு போட சொல்லியிருக்காங்க?
இன்னும் 2 கட்டு போட சொல்லியிருக்காங்க.
சரி சரி, பரவாயில்லையா இங்க பார்த்ததுக்கு?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
உங்களுக்கு இந்த இடத்த யாரும்மா சொன்னா?
எங்களுக்கு மொதல் வந்து கட்டியிருக்கோம் மொதல்.
முன்னாடி கட்டியிருக்கீங்க.
ஆமாம்,
ஓ சரிம்மா சரிங்க. பார்த்தது பரவாயில்லையா உங்களுக்கு?
பரவாயில்ல.
என் பேர் அழகு.
அழகு.
ஆ.
ஆகா, ரொம்ப அழகா இருக்கீங்க இங்க. நீங்க என்னங்க பண்றீங்க?
வாட்ச்மேனுங்க.
ஓ, இங்க துவரங்குறிச்சி புத்தூர்கட்டில் நீங்க தான் வாட்ச்மேன்.
ஆமாம்.
சரிங்க. இங்க எவ்வளவு பேருங்க வருவாங்க ஒரு நாளைக்கு?
நாளைக்கு 30 பேர் 40 பேர் வருவாங்க.
ஓ சரி சரி சரி. காலைல எத்தனை மணிலேருந்து எத்தனை மணிக்கு இருக்கிறீங்க?
சாயங்காலம் காலையில் 6 மணிக்கு வருவேன்.
ஆ,
சாயங்காலம் 6 மணிக்கு போவேன்.
சாயங்காலம் அப்ப 6 மணி வரைக்கும் இங்க வைத்தியம் பண்ணுவாங்களா?
இல்லை, இருக்க மாட்டாங்க.
ஆ, அப்ப நீங்க இங்க இருக்கணும் 6 மணி வரைக்கும்.
நான் இங்கே இருக்கணும்.
நீங்க இங்க உங்க டியூட்டி 6 மணி வரைக்கும் இருக்கீங்க.
ஆமாம்,
எந்தெந்த ஊர்ல இருந்தாலும் இங்க மக்கள் வைத்தியம் பார்க்க வராங்க?
மெட்ராஸ்லேருந்து வராங்க, நார்வேலேருந்து வராங்க, தூத்துக்குடிலேருந்து வராங்க, கரூர்லேருந்து வராங்க,
ஆ, ம் ம்.
அப்புறம் நத்தம், கோவால்வெட்டி, குணமாரி, திருச்சியிலேருந்து வராங்க.
அவங்கெல்லாம் வந்து வைத்தியம் மாதிரி என்ன சொல்றாங்க இங்க?
நல்லா போயிடுது.
நல்லா சரியா சௌரியமா இருக்குன்னு சொல்றாங்களா?
ஆ ஆமாம்,
நீங்க தோரங்குறிச்சி தான். நீங்க எப்படி இங்க வேலைக்கு வந்தீங்க?
நாங்கள் வந்து எங்கள் அம்மாவை கூட்டிட்டு வந்தேன்.
ஆ, எத்தனை வருஷம் முன்னாடி?
10 வருஷம்.
ஆ
அதுக்கு முன்னாடி வந்து அங்கே இருந்தாங்க, முத முத அங்கே இருந்தாங்க.
ஆ,
அப்புறம் நான் வந்து ரோடு மேலே கொஞ்சம் வேலை பார்க்க முடியாது, ரோடு மேலே வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
ஆமாம், ஆ நல்லா போச்சு.
சௌரியமாயிருச்சா அம்மாவுக்கு? கட்டு போட்டாச்சுங்களா?
அண்ணா நான் போட்டாங்கண்ணே.
என்ன சொல்லியிருக்காங்க?
இப்போ இந்த கட்டோட சரியா போயிரும்னு சொல்லிட்டாங்க.
இது எத்தனாவது கட்டு உங்களுக்கு?
இது இங்கே மூணாவது கட்டு, மொத்தம் பார்த்தா 10வது கட்டு.
மொத்தம் 10, ஆனா இங்க 2, மூணாவது கட்டு.
மூணாவது கட்டு
சரி, மற்ற இடத்துல போட்டதுக்கு எப்படி இருக்கு, இங்க எப்படி இருக்கு?
இங்கே பரவாயில்ல.
இங்க பரவாயில்ல, சௌரியமாகுதா?
ஆ ஆ இல்லைண்ணே.
சரி, வீடியோ கால்லாம் சொல்லல, இனிமேல் சௌரியமாகுதுல. சரிங்க சரிங்க. எந்த ஊருங்க சொன்னீங்க?
நான் கிளைய வந்தேன். கிளவேல் கிளவேல்.
கிளவையில். சரி சரி சரி, ஓகே ஓகே.
இந்த அம்மாவுக்கு வந்து மூட்டு தெரிச்சு போச்சு. உள்ள வரலே சொல்லிட்டு நைனா ஞாபகம் இருக்கா? இந்த அம்மா 2 பேருக்கு மேல அவுத்து விட்டுருந்தீங்கன்னா இந்த அம்மா ஒழுங்கா வரான்னு சொன்னா இல்லையா? அதே வழியா ரெண்டாவது ஆட்டில் அவுத்து விட்டுருச்சு. இனிமே ஒழுங்கா வச்சுக்கணும் என்ன, இல்லைன்னா இங்கிட்டு வராத, ஓடி போய் வேற கிடையாது.
இப்போ முத கட்டு பரவாயில்லையா?
பரவாயில்ல, நல்லா நல்லா பண்ணியிருக்காரு.
சரி சரி, ஓகே. என்ன எத்தனை
வலி சுத்தமாக இல்லை. ஆனால் வலி சுத்தமாக இல்லை.
வலி இல்லை.
ஆமாம், நேற்று நைட்டே ஆக்சிடென்ட் வந்து பயங்கர வலியாக இருக்குது. வலி சுத்தமாக இல்லை.
சரி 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 சரி. என்ன எத்தனை கட்டு சொல்லியிருக்காங்க?
இது ஃபர்ஸ்ட் கட்டு. அடுத்து இன்னும் 6 நாள் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க.
ஓ,
அடுத்த கட்டு பார்த்தா மேக்ஸிமம் 3 கட்டு 4 கட்டு போட்ட கட்டாயம்.
அதான் நீங்க. சரி, ஓகே. கால் அடிபட்டு தானே?
காலையிலே அடிபட்டு கால் சும்மா ரத்த கட்டு மாதிரி உருவி விட்டுட்டாங்க.
உங்க காலுக்கு என்ன சொன்னாங்க? ஓ சரி சரி, ஓகே. சரி, அவங்க சரி, பொண்ணு வீடு பார்த்துனா சங்கடமா நினைப்பாங்கன்னு சொல்லி அவுத்துட்டீங்க.
அப்படின்னு நினச்சி அவுத்து விட்டுட்டப்பா.
அது மேற்கொண்டு தான் சரியாகாம இருக்கு.
ஆமாம், அவுத்து விட்டுட்டப்பா, நேற்றுத்தப்பா.
சரிம்மா, சரி சரி, விடுங்க, சரியா போயிடும்.
ம், இப்போ
பொண்ணு கிடைச்சிச்சா?
அது பாட்டேன்ருச்சுப்பா, அது பாட்டேன்.
நல்லா சாப்பாடு நல்லா 4 பேருக்கு நல்லா போடுங்க.
சரி, பத்திரிக்கை வந்து வச்சுட்டு போயிருவீங்க.
ஆமாம் ஆமாப்பா, வர்றேன்ப்பா.
சரி பாய். சரிங்கம்மா.
ம்,
ஒன்றும் கிடைக்கும், காயம் சரியா.
கையும் சரியாகும், பொண்ணும் கிடைக்கும்.
சரிப்பா.
உங்களுக்கு யாருக்கு?
அந்த பையன் வந்து
யார் உள்ள போனவனுக்கா? சரி சரி, நீட்டு தம்பி. ஜபுதான் வளரு, எலும்புலாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. என் கட்டை பெரும்பாலும் அவுத்து விட்டுறக்கூடாது. என்ன இன்னொருக்கு வந்து காமிச்சிட்டு போயிரு. ஒழுங்கா வச்சுருந்தா 2 வீட்டில் ஓடி போயிடலாம். அந்த அம்மாவுக்கு வேற, உனக்கு வேற. என்ன நீ 2 வீட்டிலோட ஓடிடலாம். அந்த அம்மாவுக்கு அப்படி இல்லை, 4னா 4 தான் கட்டணும். அது வயசு என்ன, நாலு வாட்டி இப்போ கட்டணும்னா 4 வாட்டி வைத்தியம் பார்த்தா தான் அந்த கை சௌரியமாகும். இல்லைன்னா நோனிக்கிட்டு இப்படி போயிடும். நான் என்ன பண்ணுவேன்? வைத்தியத்துக்கு வந்தால் நான் காப்பாற்றுவேன். இத்தனைக்கு இவங்களுக்கு அந்த ஊரில் தோரம் வச்சுல உனக்கு சொந்தக்காரன் இந்த ஊருக்கார கூப்பிட்டு வராங்க. இந்த ஊருக்கார கூட்டுறாங்கன்னா நல்லா இருக்கும் தானே கூட்டுறாங்க. நீ அவுத்து விட்டு கையை எப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா குற்றரோகி மாதிரி வச்சுன்னா என்ன பண்றது? இந்த 12 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேத்தியை தூக்கிட்டு வந்தாரு.
வெள்ளச்சாமி. சரிங்க. என்ன யாருங்க வைத்தியம் பார்க்க வந்திருக்கீங்க?
4 லட்சம் பார்த்தா சௌகரியமாகல. புத்தூர்காரர்கிட்ட பாண்டிக்கிட்ட வந்து சௌகரியம் ஆயிடுச்சு.
எப்ப எப்ப?
அது 10-12 வருஷம் ஆச்சு.
அப்ப இன்னைக்கு வந்திருக்கீங்க 10.
இன்னைக்கு நான் தண்ணி வாட்டர் can போட்டுக்கிட்டே இருக்கேன் இங்க.
அப்படிங்களா? சரி சரி, தண்ணி கேன் போட வந்திருக்கீங்க இங்க.
ஆ ஆ.
சரிங்க சரிங்க சரிங்க. ஏன்டா அழுகுற?
நான் அழுகவே இல்லைண்ணே.
கண்ணு கலங்குது பாரு.
அங்கதான்.
அது இந்த அண்ணன் கேளு. அண்ணன் சுத்தி எழுதேன். என்னண்ணே சுத்தி எழுதானே? உன சுத்தி எழுதேன் அடுத்து.
சுத்தி.
நீ இங்க நீ வந்து இது பண்ணும்போது நார்மலா இருந்துச்சுன்னா கையிலே பண்ணிட்டுவாரு.
ஆ ஆ
வலிக்குதுன்னு கத்தினாவே வாயில ரெண்டு சுத்தியில போட்டு போடுவாரு, ரெண்டு பல்லு கீழே வந்துடும். பக்கத்துல பல்லாஸ்பத்திரி இருக்குது.
கப்பா
வேற
இங்க எவ்வளவு கத்தாத, கத்தினாவே சப்பு சப்புன்னு அடிச்சுடுவாரு.
கப்பு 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 கப்பு.
ஆமாடா. இல்ல இதே சுத்துறது கையில நங்க நங்க போடுவாரு.
அதுக்கு அடியா வேற வச்சிருக்காரு சார்.
அந்த அதுல வந்து ஐயா அங்க வந்துக்க, நீ வெளியே வலிக்குன்னு ஓன ஐயா மறிச்சிருவாரு. இந்த ஐயா மறிச்சிருவாரு. இல்ல அந்த தண்ணி கேன் போட அந்த ஐயா தண்ணி கேன் இருக்குல்ல, அவர் டீ வாங்க போயிருக்காரு.
அவர் போயிட்டாரு குடு குடுன்னு ஓடி.
இப்ப ஓடனே வாட்டர் can வச்சு மூஞ்சில அடிப்பாரு சப்பு சப்புன்னு. ஓட ஓட ட்ரை பண்ணிடாத சரியா? அழுகாத, கையை காட்டு.
கையை காட்டு, கையை காட்டு.
சரி சரி, சரியாயிரும் சரியா? சடா தம்பி பரவாயில்லையா?
இப்போ பரவாயில்ல, கட்டு கட்டணும்.
பரவாயில்ல, சரியா இருக்கா?
ஆ
எத்தனை வாட்டி சொல்லியிருக்காங்க?
வந்துடும் சனிக்கிழமை.
சனிக்கிழமை வர சொல்லியிருக்காங்களா? சரி சரி, ஓகேண்ணே ஓகேங்கண்ணே. சரி ஓகேடா தம்பி, கைகளை பார்த்து வச்சுக்க சரியா? சொல்ற மாதிரி கேட்டுக்க, ஐயா சொல்ற மாதிரி கேட்டுக்க, சீக்கிரம் சரியா போயிடும். ஆ
ஆமா, இங்க போய் அந்த சாமி கருப்பை தொடு. நல்லா உயரமா நீட்டு அப்படி. ஆ, வெரி குட். நோஞ்சா. ஆ, சூப்பரு. இந்த மாதிரி தூக்கி எத்தனை நாள் ஆச்சு? 15 நாள் ஆச்சு. அந்த பைய கொண்டா. ஆ, கீழே விடு. இந்த பையில உள்ள படம் காப்பாத்துச்சா நான் காப்பாத்துறேனா? யாரு காப்பாத்துறா? அப்புறம் ஏன் இதெல்லாம் கொண்டு போய் காசை கொண்டு போய் கொட்டுற? ஏன் கொட்டுற? போ, இனிமே அதெல்லாம் எடுக்காத. இதுக்கு எவ்வளவு? இதுக்கு கிட்டத்தட்ட ஆஸ்பத்திரி 20,000 காலி பண்ணிட்டு வந்திருக்க. போ உள்ள. படமெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. வைத்தியத்தை நம்பி வர்றால உயிரை கொடுத்து காப்பாத்துவான், ஒச்சம் இல்லாம. எத்தனையோ ஆள் இருக்கான் தமிழ்நாட்டுல, எல்லாரும் வைத்தியம் பாப்பா இல்லைன்னா சொல்ல இல்ல. 100ல ஒரு ஆள் 2 பேருக்கு அந்த சக்தி இருக்கான். அது எங்க இருக்குன்னு விசாரிச்சு பார்த்து வாங்க. சும்மா படம் எடுக்கிறீங்கன்னு பந்தா பண்ணக்கூடாது. வைத்தியத்தை மதிச்சு வாங்க.
கார்த்திகேயன்.
கார்த்திகேயனா, உனக்கு என் பேர் தானா? சரி சரி, எந்த ஊர் நீனு?
கொன்னையூர்.
கொன்னையூர். அந்த பாட்டி உங்க பாட்டியா அது?
ஆ, ஏற்கனவே எனக்கு தெரியும். ரெண்டாவதுல வந்து கட்டு கட்டினேன்.
ரெண்டாவது ரகா?
ரெண்டாவது படி.
ரெண்டாவது படிக்கும் போதா? சரி சரி சரி. உனக்கு என்ன ஆச்சு அப்போதைக்கு?
ஆ, அப்ப எல்லாம் கீழே விழுந்துட்டேனே நானா தவறி. அப்ப எல்லாம் இந்த மொழி விலகிக்கிச்சு.
ஆ, மொழி இடது கையா? எங்க கை இப்ப நீட்டு, இப்ப நேரா இருக்கா?
ஆ.
எங்க ரெண்டு கை நீட்ட, முன்னாடி நீட்டு.
இப்ப நேரா இருக்கா லைட்டா வளைஞ்சிருக்கா? எனக்கு இது பாக்குறது தெரியலையே, நேரா தான் இருக்க மாதிரி தோணுது. உனக்கு கையே இப்படிதான் வளைஞ்சுதான் இருக்கும் போல. ஓகே ஓகே ஓகே. முன்னாடி ரொம்ப வளைஞ்சிருச்சா?
ஆ.
இப்ப பரவாயில்லையா? நல்லா இருக்கா?
இப்போ நல்லா இருக்குதுண்ணே. மடக்க வைக்கலாம்.
சரி, மடக்கைக்கு நல்லா இருக்கு.
ம்.
இப்போ உனக்கு வயசு எவ்வளவு?
இப்போ வயசு 13.
எத்தனாவது படிக்கிற?
எட்டாவது.
எட்டாவது. ரெண்டாம் கிளாஸ் படிக்கும்போது வந்து இப்போ லாஸ்ட் இப்பதான் வர.
ஆ.
சரி சரி, ஓகே ஓகேடா. பாட்டிக்கா வந்திருக்க. என்ன உன் ஃபேமிலி கீழே கீழே விழுந்தே என்ன பண்றது? பார்த்து போற இடத்துல கவனமா இருக்கணும்ல.
அவங்க தானே எட்டத்துல போனானே, அதனால என்னை கூட்டிட்டு போல.
ஆ ஆ,
அதனால வண்டியில விழுந்துட்டாங்களாம்.
அப்படியா? சரி சரி, விடு, சரியா போயிடும். சரியா? சரி, ஓகே.
அம்மா இப்ப கொண்டே அள்ளி போடு. நல்லா அள்ளி போடு. இனிமே நீ அள்ளி போடலாம்.
ஆ.
என்ன இனிமே நீ வந்து தாராளமா உனக்கு என்னென்ன வேலையோ அதை பண்ணிப்பாரு.
ஆ. ஆ, சரி.
கொண்டையெல்லாம் அள்ளி போடு. நீ என்னென்ன உன்னோட சொந்த வேலையா பாரு.
ஆ, சரி.
என்னம்மா சரியாயிடுச்சா?
ஆ, பரவாயில்லங்க.
பரவாயில்லையா? இல்ல பின்னாடி இருந்து கொஞ்சம் அதட்டி அதட்டி பேசுனால ஆமாம்மா தலையாட்டுறீங்களா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? சரி சரி சரி.
இந்த மாதிரி கொண்டே அள்ளி போட்டு எவ்வளவு நினைச்சு நீ சொல்லு.
15 நாள் ஆச்சு.
15 நாள் கை தூக்கம்ல?
தூக்க முடியல, 15 நாள் ஆச்சு.
எந்த ஆஸ்பத்திரி பாத்தியா?
மெடிக்கல் ஆஸ்பத்திரி.
பாத்துக்க, ஒழுங்கா வச்சுக்க.
மெடிக்கல் ஆஸ்பத்திரியா? சரி சரி. எந்த ஊர்லங்கம்மா?
அந்த யாரு உன் மைனா?
ஆ.
புத்தூர்கட்டு ஐயாவோட எக்ஸ்ரே ரூமுக்கு தான் வந்திருக்கோம். அவர் எக்ஸ்ரே பண்றதுக்கான எல்லா வசதிகள் எல்லாமே வச்சிருக்காங்க. இருந்தாலும் வந்து தாங்கிட்ட வர பேஷண்ட்டை வந்து எக்ஸ்ரே எடுங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து ரெஃபர் பண்றது இல்லை. அதுவும் இல்லாம வேற வெளியெல்லாம் எக்ஸ்ரே எடுத்துட்டு வருவாங்க பாத்தீங்களா, அவங்கள்ட்டையும் வந்து ஒரு எக்ஸ்ரே ரிப்போர்ட்டை கொடுங்க, ஸ்கேனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பார்க்கறது கிடையாது. ஏன்னா அவருக்கு வந்து ஒரு தெய்வ சக்தி வந்து இருக்கு. என்ன ரொம்ப இப்படிலாம் என்ன ரொம்ப பில்டப்லாம் கொடுக்காதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன் அவர்கிட்ட ஒரு தெய்வ சக்தி இருக்குன்னு. இவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு போன மதுரையில ஒரு யோகா டீச்சர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து என்கிட்ட சொன்னாங்க, பாரு உண்மையிலே ஏதோ சக்தி இருக்குப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி தான் நானும் சொல்றேன். அவரை கட்டு போடுறதுக்கு முன்னாடியே வந்து அந்த சாமி அழைச்சதெல்லாம் பார்த்து உனக்கு இந்த இடத்துல அடிபட்டிருக்கு, வெளியே எத்தனை கட்டு போட்டிருக்க, உனக்கு இந்த மாதிரி விழுந்து இத்தனை நாள் ஆயிருக்கும், அதெல்லாம் வந்து கரெக்டாக சொல்லிடுவாங்க. அதே மாதிரி நரம்பு விலை இருக்கா, எலும்பு தெரிச்சிருக்கா, எலும்பு எது விலை இருக்கா, இந்த மாதிரிலாம் பார்த்து பார்வையால பார்த்து வந்து சொல்றனால அவரு யாரும் ரெஃபர் பண்றது இல்லை. நீங்க சும்மா நடங்க நடங்க போ. ஓகே. சரி, என்னடா உனக்கு?
ஆ, ஒன்றா இல்லைண்ணே.
ஒரு சாரை வந்து 10 வருஷமா தெரியும் நமக்கு. இங்கே தோரங்குறிச்சிக்கு சார் நானும் ஒன்றா தான் வந்தோம்.
ஓ
இப்போ சார் வந்து இப்போ நல்லா பண்ணிட்டு இருக்காரு. இங்கே வந்து முன்னாடி வந்து அந்த சைடு தான்
அந்த பக்கம்
ஓ
அந்த என்ன பேங்க் அது,
இது சேட்டு மண்டி கடை,
சேட் மண்டி கடை. இப்போ அங்கேருந்து பழையபடி இப்போ இந்த சைடு வந்து ஃபயர் சர்வீஸ் ரெண்டாவது அங்கே வந்திருந்தது.
அப்புறம் ஃபயர் சர்வீஸ்.
இப்போ மூணாவது தான் இங்கே வந்திருக்கிறாரு.
இங்கே வந்து எத்தனை வருஷம் ஆச்சு கரெக்டா?
இப்போ இங்கே வந்து 7 வருஷம் இருக்கும்ல, 7 வருஷம் இருக்கும், 12 வருஷம்,
மொத்தம் டோட்டல் 12 வருஷம்.
ஓ, துவரங்குறிச்சி வந்து 12 வருஷம் ஆகுது.
12 வருஷம் ஆகுது. இப்போ இங்கே வந்து 7 வருஷம் ஆச்சு.
சரி சரி சரி. ஓ சரி சரி.
நல்லா பண்ணிட்டு இருக்காரு சார் வந்து. சாரை பார்க்கணும், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் வரணும். இங்கே வந்து வெளியிலேருந்து வர்றாங்க அப்படின்னாங்க.
ஆ ஆமா, திடீர்னு வருவாங்க இவங்க வேற சைடு.
ஆமாம், மெட்ராஸ்ல இருந்து வர்றாங்க. ஆமாம், சார் வந்து இப்போ
இவர் வந்து நம்ம நண்பர் தம்பி. நான் வரையில இன்னைக்கு நல்லா இருக்காப்ல.
ஆமாம்.
இந்த ஃபைனான்ஸு மற்றபடி ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜராக இருக்காப்ல. இன்னைக்கு நல்லா இருக்காப்ல. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து சொந்த ஊர் வந்து சிறுமலை.
ஆமாம், திண்டுக்கல் சிறுமலை.
சிறுமலை இங்கே வந்து நல்லா இருக்காப்ல. இப்போ நம்ம இடத்துல தான் இங்கே வந்து வண்டி கிண்டி எல்லாமே இங்கே தான் பார்க் பண்ணுவாப்ல.
இங்கே தான் நிப்பாட்டி. ஆமாம் ஆமாம்.
சொந்த கூட பிறந்த சகோதரர் மாதிரி. ஆனால் இது வரைக்கும் நான் அவரை திட்டுவேன், வந்து கோவிச்சிருப்போம், பண்ணியிருப்போம்.
அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஆனால் ஒரு 10 நிமிஷத்துல பேசிடுவான்.
ஆமாம்
இது வரைக்கும் சண்டையே எங்கள்கிட்ட வந்தே இல்லை. ஆனால் இவருக்கு என்னன்னா இந்த ஊருக்குள்ள முன்னாடி நான் அவருக்கு என்னன்னா நானே வந்து பார்ப்பேன் எல்லாமே அந்த அளவுக்கு.
ஆமாம் ஆமாம். அண்ணன் தம்பி மாதிரி தான் மொத்தம்.
ரெண்டாவது, நான் இந்த ஊருக்குள்ள வந்து 10 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் தான் பார்ப்பேன்.
ஆமாம், அதான் மெயின்.
அதுக்குள்ள அந்த டயத்தை ஃபாலோ பண்ணி வந்துக்குங்க.
ஆன் பண்ணிட்டியா? ஓகே. என்னாச்சுடா?
ஒன்றா நல்லா கட்டு போட்டாருண்ணே.
நல்லா கட்டு போட்டாங்களா? உனக்கு என்ன பண்ணாங்க உள்ள போய்?
உள்ளே போய் நல்லா ஆயிலெலாம் தடவி விட்டாங்க, நல்லா மருந்தெல்லாம் தடவி விட்டாங்க.
ஆ ஆ வேற எது?
கட்டு போட்டாங்க.
சுளுக்கு எப்படி?
இந்த இடத்துல வச்சு பண்ணாரு.
அப்புறம்
அடுத்து அந்த இடத்துல இப்படி திரும்ப சொன்னார், நல்லா ஆட்ட சொன்னாரு.
சுத்தியல் சொன்னே உனக்கு.
அதெல்லாம் ஒண்ணுமே பண்ணல.
சுத்தியல்லாம் கல்லை வச்சு அடிக்க சொன்னாங்க, நாங்க அதெல்லாம் அடிக்கலையா?
அதெல்லாம் அடிக்கிறேன் அடிக்கிறேன்.
அடிக்கலையா? ரெண்டா கட்டு போடும் போது இவனுக்கு சுத்தியல் எல்லாத்தையும் வீட்டுல இருந்தே கொண்டு வந்துருவோம். நான் சொன்னேன் அவர்கிட்ட, மறந்துட்டாரு. அடுத்த தடவை சொல்லிட்டா?
சரி சொல்லுங்க சொல்லுங்கண்ணே சொல்லிடுறேன்.
சொல்லிட்டா? சரி, ஓகே.
தண்ணி இது அங்கே ஆ உள்ள வரேன். எங்கே போகணும்?
கூப்பிடவா? புத்தூர் கட்டுக்கு வந்து எப்படி வரணும்னா, சரியான லொக்கேஷன் சொன்னோம்னா, இது வந்து இப்போ நான் நிற்கிறது நத்தம் ரோட்ல நிற்கிறேன். அப்படியே காமிச்சிருக்கேன். அது அப்படியே நேராக போனால் நத்தம் அந்த பைபாஸ் தான் வந்துடும். இப்படி இங்கிட்ட வரணும்னா இது இப்படி போய் இப்படி நேராக ரைட்ல போயிட்டு இப்படி வந்தோம்னா வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்துடும். இங்கிட்டு போனோம்னா மதுரை பைபாஸ் வந்துடும். இப்படி போனால் மதுரை பைபாஸ், இப்படி போனால் மதுரை பைபாஸ் தான். ஏன்னா இது எக்ஸாக்டா சொல்லணும்னா நத்தம் ரோட்ல தான் வந்து இருக்குது. நத்தம் ரோடு ரைட்ல போனால் கொஞ்சம் தான் பஸ் ஸ்டாண்ட்.